ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? விஜய் உட்காந்து அப்படியே ஊஞ்சலில் காலாட்டினே இருக்கும் போது தாத்தா வந்து பார்ப்பார். என்ன விஜய் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற போது, ஆமாம் தாத்தா போது, நிஜமாகவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறியாப்பான்னு. ஆமாம் தாத்தா. என்ன தாத்தா இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க போது, இல்லைப்பா கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்பட்டேன் போது, அந்த பேப்பர்லாம்ப்பா. என்ன பேப்பர் தாத்தா? இல்லைப்பா காவேரிக்கு அக்ரிமெண்ட் போட்டு தானே நீ கல்யாணம் பண்ணிக்கின, அந்த பேப்பர் என்ன ஆச்சுன்னும் போது ஒரு நிமிஷம் விஜய் அப்படியே ஷாக் ஆகி ஏஞ்சி நிற்கிறாரு. தாத்தா உங்களுக்கு எப்படி தெரியும் தாத்தா? காவேரி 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 சொல்லியிருக்க மாட்டாளே போது அதுக்கு தாத்தா வந்து சொல்லுவார், பரவாயில்லையே பொண்டாட்டி மேலே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை வச்சுருக்கிற, காவேரி சொல்லியிருக்க மாட்டான்னு பரவாயில்ல, பாராட்ட வேண்டிய விஷயம் தாப்பா. இல்லைப்பா உங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் அடிக்கடிக்கு உங்களுக்கு சண்டை நிறைய வரும், அதுவும் ஒரு நாள் சத்தம் வெளியே வரைக்கும் வந்துச்சுன்னா அந்த டைமில் தண்ணி குடிக்கலான்னு போகும்போது ஏன் காதில் நான் அதை கேட்டுட்டேன்ப்பா. ஓஹோ நீ இந்த பொண்ணை வந்து டாக்குமெண்ட்ஸ்க்கோசரம் தான் கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்கிற. அந்த ஒரு நிமிஷம் நான் இடிஞ்சு போயிட்டேன் விஜய். என்னடா விஜய் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாரே, நான் எப்படி உன்னை இதை சரி பண்ண போகிறேன், நான் ஒரு நிமிஷம் வந்து அழுந்துன்னு இருந்தேன். ஆனால் நீ இப்போ மாறிக்கிறத நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய்னு தாத்தா.